ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம the devil's bride தமிழில் பிசாசுகள் திருமணமாமாம். என்னடா இது, மனுஷங்களே கல்யாணம் நடந்து பார்த்துருக்குறோம், இது என்ன பிசாசுங்களுக்கு கல்யாணம், அது எப்படி அப்படின்னு நீங்கள் யோசிச்சா இந்த படத்தை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கும் விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்களும் ஏதாச்சும் பிசாசை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபில்மோட ஸ்டார்டிங்கில் ஈச்சா அப்படிங்கிற ஒரு பொண்ணை காட்டுவாங்க. இப்போ இந்த ஈச்சா அவங்களோட கதையை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த ஈச்சாவுக்கு டெய்லி தூக்கத்தில் ஒரு கனவு. அந்த கனவுல ஒரு பெரிய வீடு, என்ன மாதிரி அழகான ஒரு பையன். சரி, அப்படி அந்த வீட்டில் இருக்கிற பையன் இந்த ஈச்சா கிட்ட வர்றான். அப்படி கனவுல வர்றது மட்டும் போதாதுன்னு நிஜ லைஃப்ல கூட தூங்கிட்டு இருக்கிற ஈச்சா பக்கத்துல ஒரு டீமான் வருது. அப்படின்னா இந்த வீடியோ பாக்குறவங்கள மாதிரி அது ஒரு பிசாசு. அப்படின்னா பாவம் இந்த ஈச்சாவுக்கு எல்லா பொண்ணுங்களை மாதிரி பேய் பிடிச்சிருக்குதாமா. அப்படியே ஒரு நாள் நைட்டு இந்த ஈச்சா பாப்பாவோட வீட்டுக்கு அவங்களோட ஹஸ்பண்ட் கொஞ்சம் லேட்டா வர்றாரு. அப்படி அவர் வர முன்னாடி இந்த ஈச்சா ரொம்ப எக்ஸைட்டடா கொஞ்சம் கோவமாவும் இருக்கிறாங்க. ஏன்னா இந்த ஏழரை டெய்லியும் லேட்டு ப்ரோ. இப்போ இந்த ஈச்சா பாப்பா தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட கையை வச்சு நோண்டாம இருக்கிற திங்ஸ் அங்கேயே வை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இப்போ இங்க ஒரு பேயோட கை வருது. அப்படி அந்த கை வந்து அங்கேயும் இங்கேயும் திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து அப்படியே போட்டுக்கிட்டே இருக்குது. இதனால ஈச்சாக்கு இன்னும் கோவம் அதிகமாகுது. ஏன்னா ஈச்சாவுக்கு அந்த பிசாசை தெரியல, இந்த புறம்போக்கு தான் தெரியுது. அதனால தான் சண்டை. இப்போ இந்த மாதிரி ஈச்சா பாப்பா கோவப்பட்டதுனால ஹஸ்பண்ட் எதுவுமே சாப்பிடாம வீட்டை விட்டு வெளியே போயிடுறாரு. தென் எப்படி இன்னைக்கு நாள் கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் டே ஈச்சா தன்னோட ஆஃபீஸுக்கு போய் தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட, என்னோட லைஃபே போச்சு, என்னோட ஹஸ்பண்ட் ஃபுல்லாக மாறிட்டாரு, என்ன கண்டுக்கிறதே இல்லை, ஏழரை ஜீப்பு கீப்புன்னு திடீரானா கூட தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ இவங்களோட ஃப்ரெண்டு, நீ கூட முன்னாடி மாதிரி அவர் கூட இல்லை அப்படின்னா முன்னாடி மாதிரி நீயும் அவரை கவனமாக பார்த்துக்கிறதே இல்லை, அதனால இன்னைக்கு நான் நைட்டு ஸ்பெஷலாக ரெடியாகி அவருக்காக வெயிட் பண்ணேன். இப்போ இதே மாதிரி அந்த பக்கம் ஈச்சாவோட ஹஸ்பண்ட் சைடு நடக்குது. இப்போ இந்த ஃப்ரெண்ட் சொல்கிறாங்க, நீ டைரெக்டாக போய் உன்னோட ஹஸ்பண்ட் சி ஒய்ஃபு கிட்ட பேசிரு, அப்புறமா இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருடா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறானுங்க. அப்படியே அன்னைக்கு நாள் நைட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வர்றாங்க. ஈச்சா இங்கே ஃபுல் ஃபார்மில் இருக்குது. ரெண்டு பேரும் ப்ராக்டிஸ் எல்லாம் முடிஞ்சு மெயின் மேட்சுக்கு ரெடி ஆகுறாங்க. அப்படியே இவங்க ரெண்டு பேருக்கும் கூட இன்னைக்கு மேட்ச் பயங்கரமாக இருக்க போகுது அப்படின்னு புரியுது. இப்போ இந்த ஈச்சாவோட ஹஸ்பண்ட் ஏரியலும் ஈச்சாவும் ரெண்டு பேரும் கொஞ்சம் க்ளோஸ் ஆகுறாங்க. அப்படியே கொஞ்சம் க்ளோஸ் ஆகி ஏதோ நடக்க போகுது அப்படின்னு யோசிக்கிற டைம்ல அந்த ஏழரை டீமான்னு ஜன்னல்ல இருந்து எட்டி எட்டி பாக்குது. ஏழரை ஏழரை இதுக்கு எப்போ வரணும்னு தெரியாது. அப்படின்னா இந்த டீமான் இருக்குதுல்ல, டீமான் இது இவங்க கூடவே தான் இருக்குதாமா. ஏழரை எப்போ பாரு ஜன்னல்ல இருந்து எட்டி எட்டி பாக்குறது, கதவை போட்டு அடிக்கிறது, லைட் ஆஃப் பண்றது, இதே ஏழரை வேலை. இப்போ போட்டு தள்ளுறதுன்னு ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணணும், டேரெக்டா முன்னாடி வரணும், நான் கொல்ல போறேன்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுக்கிட்டு காட்டுக்குள்ள கிடக்கிற டார்சனை மாதிரி குதிக்கிறதும் தாவுறதும் பறக்கிறதும் ஓடுறதும் என்ன இதெல்லாம். சே, இதுங்களுக்கு மேல இருக்கிற மரியாதையே சுத்தமா போயிடுச்சு. இப்போ இது ஈச்சாவோட கனவு. இப்போ ஈச்சா கனவுல இருந்து முழிக்கிறாங்க. இப்போ திரும்ப கனவுல என்ன மாதிரி பட்ட அந்த அழகான பையன் வர்றான். இந்த டைம் இந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு தெரியல, பயங்கர கோவம். நீ என்னை விட்டு போவே மாட்ட அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக தான் சொல்லிக்கிட்டு வெளியே ஃபாஸ்ட்டாக ஓடுறா. இப்போ இந்த மாதிரி ஓடி ஓடி நடந்துட்டு இருக்கிறதெல்லாம் கனவுங்கிறதுனால முழிச்சிடுறாங்க. இப்போ கனவுல அந்த பையன் இந்த பொண்ணோட வயிற்றுல ஒரு பூ வச்சிருக்கிறான். இப்போ கண் முழிச்சு பார்க்குறப்போ அந்த பூவு பெட்டு மேலே இருக்குது. இப்போ ஈச்சாவோட ஹஸ்பண்டை இங்கே காணும். ஏரியல் தன்னோட ஒய்ஃபுக்காக ஃபுட் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறாரு. அப்படியே ரெண்டு பேரும் பாஸ்ட்ல நடந்தது எல்லாத்தையும் யோசிச்சு மன்னிப்பு கேட்டு புது லைஃபை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உருப்படியான முடிவுக்கு வர்றாங்க. தென் அப்படியே இன்னைக்கு நாள் ஈவினிங் ஈச்சா தன்னோட ஸ்டோர் ரூமுக்கு போறாங்க. இங்க அவங்க பெட்டு மேலே இருந்த பூவு இருக்குது. அப்படி அந்த பூவை எடுக்கலாமா அப்படின்னு போகிற டைமில் இன்னொரு கை அந்த பூவை எடுக்குது. இப்போ இதனால பயந்து போய் பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. அப்போ அந்த கனவுல வந்த ஹேண்ட்ஸமான பையன் இவங்க முன்னாடி வர்றான். அப்படியே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இவங்க பக்கத்தில் வந்துக்கிட்டே இருக்கிறான். இப்போ ஈச்சாக்கு என்னன்னு தெரியல, இவனை பார்த்து ஃபுல்லாக பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற கண்ணாடியில் அவனை பார்க்குறாங்க. அவன் ஒரு பேய் மாதிரி இவங்களுக்கு தெரியறான். இப்போ இதனால ஈச்சாக்கு பயம் வந்துச்சான்னா இல்லை, வாமிட் வருது ப்ரோ. இதனால ஈச்சா ஃபாஸ்ட்டாக வாஷ்ரூம் போகிறாங்க. இப்போ இங்கே ஈச்சாவோட ஃப்ரெண்டும் வர்றாங்க. அப்படி வந்த பிறகும் இந்த ஈச்சா தன்னோட ஃப்ரெண்டு கூட பேசாமல் அங்கேருந்து சைலண்டாக வெளியே போயிடுறாங்க. அப்படி அவங்க வெளியே போனதும் அவங்க வாமிட் பண்ணியிருக்கிறத பார்த்ததும் இந்த ஃப்ரெண்டுக்கு பயங்கர ஷாக்கு. ஏன்னா இந்த வாந்தியில் நிறைய புழுவு வண்டு அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ இருக்குது. இந்த நெக்ஸ்ட் சீனில் ஈச்சா தன்னோட சிஸ்டர் கிட்ட போகிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறப்போ நமக்கு என்ன தெரியும்னா ஈச்சாக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கணும், ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தாலுமே கூட குழந்தைங்க இல்லாத குறை இவங்களுக்கு இடையில இருக்குது அப்படின்ட்டும் நமக்கு தெரியுது. இப்போ இந்த மாதிரி ப்ரெக்னென்சி விஷயத்துக்காக டாக்டர் சில மருந்துகள் எல்லாத்தையும் கூட ப்ரிஃபர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த மருந்தை வாங்குறதுக்கு ஈச்சா தன்னோட ஹஸ்பண்டுக்கு எஸ்எம்எஸ் பண்ணுறாங்க. இப்போ நார்மலான ஃபில்ம்னா மெடிசன் வாங்குறதுக்காக மெடிக்கல் போவாங்க. இது பேய் படங்கிறதுனால இவர் இந்த மெடிசனை வாங்குறதுக்காக ஒரு காலியான பில்டிங் போறாரு. இப்போ சடனாக இங்கே ஈச்சா தெரியுறாங்க. இப்போ இந்த மாதிரி தெரிஞ்சதும் ஈச்சாவை கூப்பிடுறாரு இவர். ஆனால் ஈச்சா சத்தத்தை கேட்டு ஃபாஸ்ட்டாக ஓட தொடங்குறாங்க. இப்போ இந்த சீனை பார்க்குறப்ப முடிச்சுட்டாங்கடா எப்பா இந்த படம் எல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சேங்க. அப்படியே இந்த ஏரியெல்லாம் அந்த பொண்ணு பின்னாடியே போகிறான். அப்படியே என்னோட காலெல்லாம் கட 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 கடன்னு ஆட தொடங்குது. அது போதாதுன்னு இந்த ஈச்சா வேற வித்தியாசமா சிரிக்கிறது அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ பண்றா. அப்படியே இந்த ஈச்சாவோட வயரெல்லாம் பெருசாகி ஏதோ பிரெக்னண்டான பொண்ணு மாதிரி தெரியுறா. அப்படியே பயங்கரமா கத்தி கத்தி அவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறகுது. அப்படி பிறந்த குழந்தை வித்தியாசமான ஒரு பேய் மாதிரி இருக்குது. இப்போ இப்படி பிறந்த குழந்தை டேய் அப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த ஏரியல் பக்கம் வந்துகிட்டே இருக்குது. ஆனா இந்த ஈச்சா மட்டும் எல்லா பொண்ணுங்கள மாதிரி விசித்திரமா சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இந்த ஏரியல் இந்த பேய் குழந்தைகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஃபாஸ்டா ஓடுறான். அப்படியே ஃபாஸ்டா போய் போய் தன்னோட சீனியர் பக்கத்துல போய் இந்த மாதிரி விஷயத்த சொல்றான். ஆனா அங்க பின்னாடி திரும்பி பார்த்தா அங்க எதுவுமே இல்லை. தென் ஃபாஸ்டா இங்க இருந்து ஏரியல் கிளம்பி தன்னோட வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்து பார்த்தா இந்த ஈச்சா மாயம் இல்லை மந்திரம் இல்லை ப்ரோ அப்படிங்கிற மாதிரி நார்மலா இருக்கிறாங்க. ஆனா இந்த ஏரியல் பயங்கர டிஸ்டர்ப். இப்போ இந்த மாதிரி இந்த ஏழரை இருக்கிறத ஈச்சா கவனிக்கிறாங்க. அப்படியே ஏரியல் ஈச்சா கிட்ட போய் நாளைக்கு ஹெல்த் கேர் லேடியை கண்டிப்பா கூப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு போய் படுக்கிறதுக்கு போறான். அன்னைக்கு நாள் நைட்டு ஃபுல்லா இவனுக்கு விசித்திரமான வித்தியாசமான பேய் கனவெல்லாம் கூட வருது. அவனுக்கு மட்டும் இல்லை, நைட்டு ஃபுல்லா இந்த படத்தை பார்த்து பார்த்து எனக்கும் அப்படியே தான் வந்துகிட்டு இருந்துச்சு. இந்த நெக்ஸ்ட் டே மார்னிங் அந்த ஹெல்த் கேர் லேடி இங்கே வர்றாங்க. ஈச்சாக்கு அவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்றாங்க. அப்படி இந்த பாட்டியம்மா சொல்றாங்க, ஈச்சா நீ மூணு மாசம் அப்படின்ட்டு. இப்படி இவங்க சொன்னதும் ஈச்சா பயங்கர ஹாப்பி. ஆனா இந்த ஏரியலுக்கு ஷாக்கு. ஏன்னா கடந்த ஆறு மாசமா இவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல கூட போனதே இல்லை. அப்படி இருக்கிறப்போ இந்த ஈச்சா கர்ப்பம் ஆகுறதுக்கான சான்ஸே இல்லை. இப்போ இதே விஷயத்த இந்த ஏரியல் தன்னோட சீனியர் கிட்ட போய் டிஸ்கஸ் பண்றான். அப்ப இந்த சீனியர் சொல்றாரு, நீ ஈச்சா கிட்ட இந்த விஷயத்த டைரக்டா பேசு, அப்பதான் இதுல என்னன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே டைம் இந்த பக்கம் ஈச்சா தன்னோட பிரெக்னன்சியை நினைச்சு பயங்கர ஹாப்பி. அப்படியே அதே ஹாப்பியோட தன்னோட ஆஃபீஸ் ஃபுல்லா இதை பத்தி சொல்றாங்க. அதே டைம் இந்த சைடு ஈச்சாவோட ஃப்ரெண்டு பயங்கர டென்ஷன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஈச்சா வாமிட் பண்ணப்போ புழுவு வண்டு அது இதுன்னு எல்லாத்தையும் பார்த்ததுனால. ஆனால் ஈச்சா பயங்கர ஹாப்பியாக இருக்கிறதுனால தன்னோட ஃப்ரெண்டோட பேச்சு எதுவுமே அவளோட காதில் விழலை. இப்போ இந்த பக்கம் ஏரியல் ஒர்க் பண்ணுற இடத்துல இருக்கிற பார்க்கிங்கில் ஒரு சின்ன குழந்தையோட அழுக சத்தம் கேட்குது. இப்போ தலைவருக்கு டவுட், அப்படி அங்கே என்னதான் இருக்கு முருகேசா அப்படிங்கிற மாதிரி டார்ச் அடிச்சு பார்த்தா பேய். எடுத்தான் பாருங்க ஒரு ஓட்டம். பின்னாடி அந்த பேய் அந்த குழந்தைய எடுத்து வச்சுட்டு இருக்குது. தென் அப்படியே வீட்டுக்கு வந்ததும் இந்த ஏரியல் ஈச்சாவோட ஃபோனை செக் பண்றான். ஏன்னா இவன் இன்னைக்கு தான் லவ் டுடே மூவி பார்த்துருப்பான் போல. சாரி அப்படி இல்லை, இந்த பொண்ணுங்க மேலே இவனு டவுட்டு. அப்படியே ஃபோனை செக் பண்றப்போ ஒரு பையன் கூட பேசின சேட் ஹிஸ்ட்ரி எல்லாம் இவனுக்கு கிடைக்குது. அப்படி கிடைச்ச இந்த ஈச்சா கிட்ட போய் இங்க பாரு அப்படிங்கிற மாதிரி மூஞ்சி கிட்ட காமிச்சு இது என்ன அப்படின்ட்டு கேட்குறான். அதுக்கு ஈச்சா அவன் என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு, அவனுக்கு அவனோட ஒய்ஃப் கூட சண்டை, அதனால என் கூட பேசிட்டு இருக்கிறான், அதை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஈச்சா சொல்றாங்க. இப்போ இந்த ஈச்சாவுக்கு புரிஞ்சிடுச்சு தன்னோட ஹஸ்பண்டுக்கு எதனால டவுட்டு அப்படின்ட்டு. அப்படியே கோவப்பட்டு நாளைக்கே நம்ம லேபுக்கு போகணும், இந்த குழந்தை உன்னோடது தான் அப்படின்ட்டு நான் ப்ரூவ் பண்ணியே ஆவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தென் இந்த ஈச்சாவோட பேச்சை கேட்டு ரெண்டு பேரும் நெக்ஸ்ட் டே மார்னிங்கே ஹாஸ்பிட்டல் போறாங்க ப்ரோ. இப்போ கல்யாண வாழ்க்கை அப்படி இப்படி இருக்கதாமா செய்யும், கொஞ்சம் பொறுமையாக போகணும் அப்படின்ட்டு நம்ம சொல்லலைன்னா நம்ம பேசினா அவங்களுக்கு புரியாது ப்ரோ, வேற லாங்குவேஜ். இப்போ இந்த மாதிரி இங்கே லேபுக்கு வந்து செக் பண்றாங்க. இங்கே ஒரு ட்விஸ்ட். இப்போ இந்த ஈச்சாவை டாக்டர் செக் பண்றாங்க. செக் பண்ணி முடிஞ்சதும் டாக்டருக்கு என்ன தெரியுதுன்னா இந்த பொண்ணு பிரெக்னென்ட்டே இல்லையே அப்படின்ட்டு. அப்ப இவ்வளோ டைமா நீ எங்களை ஏமாத்தவாடா செஞ்ச அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லைங்க. இப்போ டாக்டர் சொல்றாங்க கேளுங்க. டாக்டர் ஏரியல் கிட்ட பொண்ணுங்களுக்கு தன்னோட பிரெக்னன்சி மேல இருக்கிற இன்ட்ரெஸ்ட்னால அவங்களோட உடம்புல கொஞ்சம் வித்தியாசமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும், அந்த மாதிரி விஷயத்தினால தான் இவங்க பிரெக்னன்சி நம்பிட்டாங்க. இப்போ அந்த ஹெல்த் கேர் பாட்டி கூட இந்த ஈச்சாவோட உடம்பை பார்த்து தான் அவ பிரெக்னன்சி அப்படின்ட்டு கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஆனா அது உண்மை இல்லை. இப்போ இதை கேட்டதும் ஈச்சாவுக்கு பயங்கர டிப்ரெஷன், ஏரியலுக்கும் பயங்கர கஷ்டமா இருக்குது. ஏன்னா எதுவுமே நடக்காம எதையுமே பண்ணாம இந்த ஏழரை இந்த பொண்ணுங்க மேல டவுட் பட்டிருக்கிறான். இப்போ இந்த ஈச்சா கஷ்டப்பட்டுக்கிட்டே தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்றாங்க. அப்ப இந்த ஃப்ரெண்டு அவங்களோட வாயில ஒரு தம் எடுத்து வச்சு, ம் நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், இப்போ நம்ம நம்மளோட டீச்சரான ஜெனியை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட கூட்டிட்டு போறாங்க. இப்போ இந்த டீச்சர் ஜெனு இந்த ஈச்சாவை பார்த்ததும் கண்டுபிடிச்சிடுறாரு இந்த பொண்ணுக்கு பின்னாடி ஒரு பேய் இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இவர் ஈச்சா கிட்டயும் ஈச்சாவோட ஃப்ரெண்டு கிட்டயும் ஒரு ரெண்டு மார்க் கொஸ்டின்ல ஒரு பத்தனா கேட்கிறாரு, உங்களுக்கு வித்தியாசமான கனவு வருதா, ஏதாச்சும் உங்க லைஃப்ல வித்தியாசமா நடக்குதா, வேற ஏதாச்சும் உங்களுக்கு என்கிட்ட சொல்லணுமா, ஏதாச்சும் உருவம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் கேட்கிறாரு. இப்போ இந்த ஈச்சா கண்ணை மேல கீழே உருட்டி உருட்டி தன்னோட கனவு எல்லாத்தையும் பத்தி சொல்றாங்க. இப்போ இந்த மாஸ்டர் ஈச்சா கிட்ட சொல்றாங்க, உன் கூட ஒரு பேய் சுத்திக்கிட்டே தெரியுது, அது அதோட ஆசையை தீர்த்துக்கிறதுக்காக உன்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும் அப்படியே சொல்லிட்டு இருக்கிறப்போ ஈச்சா தன்னோட பிரெக்னன்சியை பத்தி சொல்றாங்க. அப்ப இந்த மாஸ்டர் நீ பிரெக்னென்ட் எல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஓப்பனா சொல்லிடுறாரு. இப்போ இதை கேட்டதும் ஈச்சாக்கு பயங்கர கோவம் வருது. இப்போ இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதுனால ஈச்சாவோட ஃப்ரெண்டுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம அதிகமான டைம் ஈச்சா கூடவே இருக்கிறாங்க. அப்படியே லேட் நைட் தன்னோட வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறப்போ வழியில ஒரு பூனை இருக்குது. அந்த பூனை எடுத்து ஒரு சைடா விட்டுக்கிட்டு கிளம்புறப்போ ஒரு வித்தியாசமான உருவம் இவங்களுக்கு தெரியுது. அப்படியே ஃபாஸ்டா பார்த்தா இங்க அதே பேய்.
இதான் அந்த ஈச்சாக்கு பின்னாடி இருந்து ஜெனி மாஸ்டருக்கு தெரிஞ்ச பேய். இப்போ இந்த பேய் ஈச்சாவோட ஃப்ரெண்டை பயங்கரமாக அடிச்சு கொல்லுது. இப்போ இந்த மாதிரியான விஷயத்தை எல்லாத்தையும் ஈச்சா தன்னோட கனவுலையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே அடாவடியாக எந்திரிச்சு வெளியே வந்து பார்த்தா உண்மையாக தன்னோட ஃப்ரெண்டு இறந்த நிலைமையில அங்கே கிடக்குறாங்க. இப்போ இந்த மாதிரி தன்னோட ஃப்ரெண்டுக்கு நடந்ததுன்னு நினச்சி ஈச்சா பயங்கர கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. தன்னால தான் தன்னோட ஃப்ரெண்டுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு பயங்கர கில்ட்டியாகவும் ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே ஏரியல் கிட்ட தனக்கு நடந்தது எல்லாத்தையும் பற்றி சொல்கிறாங்க. இப்போ இந்த ஏரியலுக்கு ஒன்றுமே புரியலை. அதே டைம் பயங்கர கஷ்டமாகவும் இருக்குது. அப்படியே அழுதுகிட்டு இருக்கிற டைம் ஈச்சாவோட வயிறு அப்படியே பெருசாகுது. அப்படின்னா பிரெக்னென்ட் ஆன மாதிரி. இப்போ இதனால இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக பயப்படுறாங்க. தென் அப்படியே இன்னைக்கு நாள் கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் டே அந்த ஜெனி மாஸ்டரை பார்த்து பேசினதை ஏரியல் கிட்டே இவங்க சொல்றாங்க. அப்படியே இந்த ஏரியலுக்கு இப்போ என்ன தோணுதுன்னா ஜெனியை திரும்ப பார்க்கலாம் அப்படின்ட்டு அப்படியே அந்த ஜெனியோட வீட்டுக்கு போறாங்க. இப்போ இந்த மாஸ்டருக்கு புரிஞ்சிருச்சு இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அதனால இவங்களுக்கு கண்டிப்பாக உதவணும் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் ஆகுறாரு. அப்படியே இந்த மாஸ்டர் இங்கே எக்ஸாசிசம் அப்படின்னா அந்த பேயை விரட்டுற வேலையை தொடங்குறாரு. அப்படியே இவரு ஏதோ மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கிற டைம் ஈச்சாவோட உடம்புக்குள்ள அந்த பேய் வந்து ஈச்சாவோட உடம்புல இருக்கிற எண்ணெய் உங்களால் விரட்டவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சவால் விடுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு உலகத்தில் ஈச்சாக்கும் எனக்கும் கல்யாணமே முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. அப்படி சொல்லிக்கிட்டு இந்த பேய் இங்கேருந்து போயிடுது. இப்போ இந்த மாதிரி நடந்த பிறகு இந்த மாஸ்டர் ஏரியல் கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரிப்பட்ட பேய் இங்கே ஜனங்களோட வாழ்க்கையை ஈஸியாக நாசம் பண்ணிடும், இதுல இருந்து கண்டிப்பாக நீங்கள் தப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்படி இந்த மாஸ்டர் இவங்களுக்கு கொஞ்சம் மந்திரத்தை எல்லாத்தையும் சொல்லி தந்து டெய்லி இதை படிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்படியே இந்த ஈச்சா அண்ட் ஏரியல் ரெண்டு பேரும் சேர்ந்து பதினாலு நாள் இந்த மந்திரத்தை சொல்றாங்க. அப்படியே இவங்களோட லைஃப் நார்மலா பழைய நிலைமைக்கு திரும்புது. இந்த மாதிரி மந்திரத்தை படிக்க தொடங்கின பிறகு ஈச்சாக்கு பழைய மாதிரியான அந்த பேடு கனவெல்லாம் கூட வரதெல்லாம் ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்படியே ஒரு நாள் இந்த ஏரியல் ஈச்சா கிட்ட வந்து சொல்றாரு, நான் ஒரு வேலை விஷயமா கொஞ்சம் வெளியே போக வேண்டியது இருக்குது, உன்னை இந்த மாதிரி தனியா விட்டுட்டு போறதுல எனக்கு விருப்பமே கிடையாது. ஆனா அந்த வேலைக்கு போனா நம்மளோட ஃபைனான்சியல் சுச்சுவேஷன் எல்லாம் சூப்பர் ஆகிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அப்ப ஈச்சா சொல்றாங்க, நீ கவலைப்படாத மாமா, நான் என்ன பாத்துக்கிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படியே இந்த ஏரியல் இங்கிருந்து கிளம்புன பிறகு ஈச்சா தன்னோட மந்திரத்தை எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டு படுக்கிறாங்க. ஆனா இதுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த ஏழரை பேய் இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா வித்தியாசமான சத்தத்தை எல்லாத்தையும் இந்த வீட்டில் எழுப்பிக்கிட்டே இருக்குது. தென் அப்படியே அன்னைக்கு நாள் கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட் டே ஈச்சா ஆஃபீஸுக்கு போன பிறகு அங்க இருக்கிற எல்லாரோட கண்ணும் ஈச்சாவை பார்க்குறப்போ ரொம்ப டிஃப்ரெண்டா மாறிக்கிட்டே இருக்குது. அப்படியே ஈச்சாவை பார்த்து உன்னால நான் இல்லாம இருக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இப்போ இந்த மாதிரியான விஷயத்தினால ஈச்சா பயங்கரமா பயப்பட தொடங்குறாங்க. இதனால நெக்ஸ்ட் டே தன்னோட சிஸ்டரை தன்னோட வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. அப்படியே ஈச்சா தன்னோட சிஸ்டரை பக்கத்துல இருக்க வச்சுக்கிட்டு ஏரியல் கிட்ட ஃபோன் மூலமா நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க. இப்போ ஏரியல் ஈச்சாவோட தங்கச்சி கிட்ட சொல்றாரு, என்ன நடந்தாலும் ஈச்சாவை தூங்க விட்டுறாத, ஏன்னா பாஸ்ட்ல கூட இதே மாதிரி தான் நடந்துச்சு. ஈச்சா தூங்கின பிறகுதான் அந்த பேய் அவளோட ஃப்ரெண்டையே கொன்னுச்சு, அதனால அவளை கொஞ்சம் கவனமா பாத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதனால ஈச்சாவோட சிஸ்டர் ஈச்சாவை படுக்க வச்சு பேசிக்கிட்டே தூங்க விடாம பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. ஆனா இந்த ஈச்சா கொரட்டை விட்டு பயங்கரமா தூங்க தொடங்கிட்டாங்க. இப்ப இந்த மாதிரி ஈச்சா தூங்குனதும் இந்த பேய் இங்க வந்து ஈச்சாவோட சிஸ்டரை பயங்கரமா அடிக்குது. அப்படி அடிச்சு அடிச்சு அந்த ரூம்ல இருந்து வெளியே போய் ஒரு சுவர்ல பலாருன்னு எரியுது. இதனால ஈச்சாவோட சிஸ்டர் சுய நினைவை இழந்துட்டாங்க. இப்ப இந்த ஈச்சா பயங்கர தூக்கம். தூக்கத்துல ஈச்சாவோட வயிறெல்லாம் பெருசாகுது. இப்ப கண்ணை முழிச்சு பாக்குறப்போ ஈச்சாக்கு என்ன நடக்குதுன்னே புரியாம பயங்கர வலியில துடிச்சு போய் ஏதாச்சும் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு கத்தி எடுத்து தன்னோட வயித்தை குத்திக்கிட்டு இருக்கிறப்போ இந்த ஏரியல் இங்கே வர்றாரு. இப்போ இந்த மாதிரி வந்து ஈச்சாவை பார்த்து பயங்கரமாக கஷ்டப்பட்டுக்கிட்டே ஃபாஸ்ட்டாக இங்கேருந்து அந்த ஜெனி மாஸ்டரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. இப்போ இந்த மாஸ்டர் கொஞ்சம் பேர் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஈச்சாவை படுக்க வச்சு உண்மையான எக்ஸாசிசம் ப்ராசஸ் எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்றாரு. அப்படியே எல்லாரும் சேர்ந்து பயங்கரமா ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இந்த ஈச்சாவோட கனவுல நமக்கு ரெண்டு உலகத்தை காட்டுவாங்க. அப்படின்னா அதுல ஒன்று பேயோட உலகம். அப்படி அங்க இருக்கிற பேய்ங்களுக்கும் நம்ம இங்க ப்ரேயர் பண்றதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்குது. இப்போ ஈச்சா அந்த பேய் பக்கத்துல இருந்து இந்த ப்ரேயர் சத்தம் கேட்கிற பக்கமா வந்துகிட்டே இருக்கிறாங்க. அப்படின்னா ஈச்சாக்கு இந்த உலகத்தை விட்டு வெளியே வரணும். ஆனா இந்த பேய் நடுசுல வந்து நீ இந்த உலகத்தை விட்டு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இதனால ஈச்சா இந்த பேயை பார்த்து பயந்து ஃபாஸ்டா இங்கிருந்து ஓடுறாங்க. அப்ப அந்த பேய் ஃபாஸ்டா வந்து ஈச்சாவோட பின்னாடி பக்கத்துல இருந்து கொடூரமா பிடிக்குது. அதே டைம் ரியல் உலகத்திலயும் ஈச்சாவோட பெட்டு பயங்கரமா மேல பறக்குது. இதே டைம் ஈச்சாவும் பயங்கர கொடூரமா மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே பேய் மாதிரி கத்துறது சிரிக்கிறது எல்லாத்தையும் கூட பண்ண தொடங்குறாங்க. இப்ப இது எல்லாத்தையும் பார்த்ததும் இவங்க எல்லாம் இன்னும் பயங்கரமா ப்ரேயர் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. இப்படி இவங்க ப்ரேயர் பண்றதுனால பேய்க்கும் கஷ்டமா இருக்குது. அதே டைம் பேய் என்ன நினைக்குதுன்னா இந்த மாஸ்டரை சும்மா விட்டா சரியாகாதே அப்படிங்கிற மாதிரி அந்த மாஸ்டரை பயமுறுத்த ட்ரை பண்ணுது. ஆனா இவர் பயப்படுற மாதிரியே இல்லை. அதனால ஃபோக்கஸ் எல்லாத்தையும் ஈச்சா மேலேயே வைக்கலான்னு பேய் ஃபிக்ஸ் ஆகுது. அதே டைம் அந்த உலகத்துல ஈச்சா இந்த பேய்கிட்ட இருந்து வெளியே வரணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே அந்த பேய் உலகத்துல ஈச்சா அந்த மந்திரத்தை எல்லாத்தையும் படிக்க தொடங்குறாங்க. அப்படியே எப்படி எல்லாமோ கஷ்டப்பட்டு அந்த மந்திரத்தை படிச்சு படிச்சு இருக்கிறப்போ அந்த உலகம் மொத்தமா நாசம் ஆகுற மாதிரி காட்டுவாங்க. இப்ப கட் பண்ணி ரியல் உலகத்துல ஈச்சா மேல இருக்கிற பேய் மொத்தமா போயிடுச்சு. லாஸ்டா அந்த பிரேயர்ஸ் எல்லாமே இவங்களை காப்பாத்திடுச்சு. இப்ப ஈச்சாவோட சிஸ்டரும் ஏரியலும் பயங்கர ஹாப்பி. இப்ப எங்க சீனை கட் பண்ணி ஒரு ஆறு வருஷத்துக்கு பிறகு அப்படிங்கிற மாதிரி காட்டுவாங்க. ஈச்சாக்கு இப்ப ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. அவங்களோட லைஃப் ரொம்ப ஹாப்பியா நார்மலா ஜாலியா இருக்குது. இப்ப இந்த குழந்தைங்க வெளியே விளையாடிட்டு இருக்கிறப்போ ஈச்சாவோட சிஸ்டர் அவங்கள கூப்பிடுறதுக்காக வெளியே போறாங்க. இப்ப இந்த வீட்டுக்கு வெளியே திரும்ப அந்த ஹேண்ட்ஸமான பேய், ஆனா இந்த வாட்டி ரியல் மனுஷன் மாதிரியே இருக்குது. இப்ப இதை பார்த்த ஈச்சாவோட சிஸ்டர் இது என்ன அப்படிங்கிற மாதிரி டிஃப்ரெண்டா ஃபீல் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. இப்ப இதோட மீனிங் என்னன்னா அந்த பேய் திரும்ப வந்துடுச்சு, ஈச்சாவை விட்டு அது போகல அப்படின்ட்டு. இந்த பேய் இப்போ ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்குது. அப்படி இந்த ஃபில்மோட எண்ட்ல இந்த ஸ்டோரியில ஈச்சாக்கு நடந்த எல்லா விஷயமும் ஸ்க்ரீன்ல தெரியிற இந்த பொண்ணுக்கு நடந்ததாகவும் சொல்றாங்க. ஓகே, இதான் ஃபில்ம். இந்த ஃபில்மை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா சொல்லுங்க. Thank you.